அயனாவரம் சிறுமி வன்கொடுமை வழக்கில் கைதான 16 பேரின் குண்டர் சட்டம் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, விவரம் என்ன?
அயனாவரம் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் சிறுமி 15 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் 17 பேர் கடந்த ஜூலை 15ஆம் தேதி அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பணியாற்றிய காவலாளி, லிப்ட் ஆபரேட்டர், பிளம்பர் ஆகிய உள்ளிட்டவர்கள் மீது 17 பேர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் மீது அனைத்து மகளிர் காவல் நிலையம் அயனாவரம் பகுதியில் அவர்களுடைய பெற்றோர்கள் புகார் அளித்ததன் பேரில் விசாரணை நடத்தப்பட்டு அந்த 17 பேரும் அப்போது கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரிடமும் அந்த பகுதியில் விசாரணையும் நடத்தப்பட்ட இதில் அவர்கள் மீது காவல்துறை ஆணையர் விஸ்வநாதன் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் குண்டர் சட்டம் விதித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த குண்டர் சட்டத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு அவருடைய உறவினர்கள் 17 பேர் தரப்பிலும் வழக்கு மனுவாக தாக்கல் செய்திருந்தார்கள். அவர்கள் இந்த வழக்கில் முக்கியமாக அவர்கள் தெரிவித்திருப்பது குண்டர் சட்டத்தை அதாவது தவறுதலாக தங்களுடைய உறவினர்களை கைது செய்திருப்பதாகவும் முறையான விசாரணை நடைபெறவில்லை, இந்த வகையில் குண்டர் சட்டம் என்பது அவர்களை வழக்கிலிருந்து தப்பிக்க அதாவது விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதால் இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி இந்த உறவினர்கள் தரப்பில் இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ரகுராஜன் உள்ளிட்ட 17 பேர் மீது இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துதான் அவருடைய உறவினர்கள் இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். இந்த வழக்கை இன்று விசாரித்த சி.டி. செல்வம் அமர்வானது இந்த வழக்கில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்று அரசு தரப்பில் கேட்கப்பட்டது. அப்பொழுது குண்டர் சட்டம் விதிக்கப்பட்டிருப்பதற்கான அறிவுரை கழகம் என்பார்கள். அந்த அறிவுரை கழகத்தில் என்ன மாதிரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என்ற விசாரணைகளை எல்லாம் நீதிபதி கேள்வியாக எழுப்பினார். அப்பொழுது இதில் காலதாமதம், இந்த அறிவுரை கழகத்தில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் நீதிபதி இந்த விசாரணையை நிறைவு செய்தார். அப்பொழுது இந்த குண்டர் சட்டம் அறிவுரை கழகத்தில் காலதாமதப்படுத்தியதன் காரணமாக இந்த குண்டர் அவர்கள் மீது 17 பேர் மீது விதிக்கப்பட்ட இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்வதாக நீதிபதி உத்தரவிட்டார்.
செந்தில்குட்டி, இப்போ குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பிரதான வழக்கின் விசாரணை நிலை தற்போது எந்த அளவுக்கு இருக்கு?
பிரதான வழக்கானது தற்போது அந்த வழக்குகளின் விவரங்களை அதாவது பத்திரிகைகளிலோ செய்தி ஊடகங்களிலோ வெளியிடக்கூடாது என்ற நிலையில்தான் தற்போது நீதிபதிகள் அந்த வழக்கினை விசாரித்து வருகிறார்கள். மேலும் இந்த விசாரணையானது நீதிமன்றங்களில் தொடர்ந்து நடைபெறும். பிரதான வழக்கு விசாரணையில் நிலுவையில் இருந்து வருகிறது. ஆனால் இந்த குண்டர் சட்டம் மட்டும் தற்போதைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பல உறவினர்கள் தரப்பிலும் இந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானது, தங்கள் உறவினர்களை தவறாக இந்த வழக்கில் இணைந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் தாக்கல் செய்து ஏற்கனவே வழக்கு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த விசாரணையும் மறைமுகமாகவே நீதிபதிகள் அறையில் நடத்தப்பட்டது. அப்பொழுது அந்த வழக்குகளில் விசாரணை நிலை முடியாத நிலுவையில் இருப்பதன் காரணமாக அந்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. அதன் காரணமாக பிரதான வழக்குகளாக இருக்கக்கூடிய, அதாவது விசாரணை, இந்த குற்றச்சாட்டுகளுக்கான விசாரணைகள் மட்டும் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. இதன் விவரங்களை வெளியில் செய்திகளிலோ ஊடகங்களிலோ வெளியிடக்கூடாது என்பதை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வழக்கானது நிலுவையில் இருந்து வருகிறது.
விவரங்களை தந்தமைக்கு நன்றி செந்தில்குட்டி.